ஏய் வாடா விளையாடலாம்.
செல்லா, உடம்ப பத்திரமா பார்த்துக்கோ. நான் காவல் போயிட்டு வந்துடுறேன். சரியா? நான் வரேன். ஆத்தா, நான் காட்டுக்கு காவலுக்கு போறேன்.
என்னப்பா?
ஏதாவதுன்னா சொல்லி அனுப்பு.
பார்த்து பத்திரமா போயிட்டு வா போ.
ஆ?
அம்மா. ம். ஆ. ம். ம். ஆ. ஐயோ. அம்மா.
ஏன்டா இடிச்சு தள்ளன?
நான் அடிச்சா நீ தான்டா விழுந்த.
அம்மா, குடிக்க தண்ணி கொடுங்கம்மா.
ம். தண்ணி தரேன், அங்க உக்காருங்க.
சரிம்மா.
இந்தாங்க. எங்க சாமி போனோம்?
தோடிபுரம் போகணும்.
பக்கம்தான் வந்துட்டீங்க.
நல்லதும்மா.
அடியே நாகம்மா செல்லம்மா எல்லாம் ஓடியாங்க, செல்லாய்க்கு இடுப்புலி வந்துருச்சு. என்னம்மா என்ன என்னம்மா என்ன ஒன்னும் பயம் இல்லாத நான் வந்துட்டேன்ல.
என்னாச்சு?
போமா, போய் உன் புருஷனை வர சொல்லு.
சரிம்மா. ஏய் ஏய், செல்லாய் வீட்டுக்காரு அந்த தோட்டத்துல நிக்கிறாரு, போய் கூட்டு வாடா.
ஆ சரி சரி.
பயப்படாதம்மா, ஒன்னும் ஆகாது, கொஞ்சம் பொறுத்துக்கம்மா.
அம்மா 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 அம்மா. ஐயோ,
அண்ணா அண்ணா, இங்க அப்பா போறீங்க, சீக்கிரம் வாங்க வாங்க வாங்க.
அப்படியா? இதோ வரேன்டா.
குழந்தை குழந்தைன்னு கேட்டுட்டு இருந்து குழந்தை பிறக்கிறதுக்குள்ள போயிட்டியே.
உங்களுக்கு சுந்தராம்பாளை தெரியுமா?
தாசி சுந்தராம்பாள் தானே சொல்றேன்?
ஆமா, நான் அவ புருஷன். வரேங்க.
வேற ஏதாவது சொன்னாரா?
வேற 108 நாள் நாயகன்னா தெரியும்னு சொன்னாரு. ஆமா, அது என்ன 108 நாள் நாயகன்?
அது ஒண்ணும் இல்லைங்க, அவரு ஏதோ உளறி இருக்காரு. திலகம், ஐயா வந்திருக்காருல, குளிக்க சுடு தண்ணி போடு.
என்னம்மா? சரிம்மா.
வேணாம் சுந்தரம், நான் இன்னைக்கே போயாகணும். நீயும் என் கூட வந்தாகணும்.
என்னங்க விஷயம்?
ஊர்ல நம்ம அசோகனுக்கு உடம்பு சரியில்லை.
உன் ஐதீக பூஜை எல்லாம் உனக்கு மட்டும் தானா? என் தம்பி கிடையாதா?
வானு.
சரி, அப்ப இதுக்கு என்னதான் முடிவு?
ருத்ரன் வரணும், வந்தாதான் முடிவு.
ருத்ரன் வந்தாதான் நீ உன் விருப்பப்படி வாழ முடியும். இல்லைன்னா உங்க அம்மாவுக்கு அப்புறம் நீதான் ராணி பங்களாவுக்கு போய் பூஜை பண்ணணும்.
நானும் நாளை எண்ணிக்கிட்டே இருப்பேன். 105 நாள். அதுக்கப்புறம் ஒரு நாள் கூட காத்துட்டு இருக்க மாட்டேன்.
ம், எப்படி இருக்கு நம்ம இந்த புது இடம்? பிடிச்சிருக்கா?
இடத்த மாத்துங்கன்னு சொன்னேன், அதுக்காக இப்படி ஒரு இடத்துக்கு என்ன வர சொல்றது? யாராவது பார்த்தா என்ன நினைப்பாங்க?
என்ன நினைப்பாங்க? நினைச்சா நினைச்சிட்டு போட்டோம்.
உங்களுக்கு என்ன, யாராவது உங்க ஆத்துல போய் சொல்லிட்டா அப்புறம் வேற யாரையாவது உங்க தலையில கட்டி வச்சிருவாங்க.
அதுக்கு நான் சம்மதிக்கணும்ல.
யாரு கண்டா ஆசைக்கு காயத்ரி, ஆஸ்திக்கு வேறொருத்தின்னு நீங்க ரூட் போட்டாலும் போடுவேன். பெரிய பணக்காராளாச்சே.
காயத்ரி, உன்னோட சந்தேகம் எப்ப தீரும்? காம்ப்ளெக்ஸும் ஈகோவும் உன்னை விட்டு போகாதா? சந்தேகம் போகணுன்னா நான் என்ன பண்ணணும் சொல்லு?
நான் என்ன செய்ய சொன்னாலும் செய்வேளா?
ம், என் காயத்ரிக்காக நான் மலை மேல இருந்து கூட குதிப்பேன்.
மலை மேலேருந்து நீங்க.
ஏய், என்ன மலையிலங்கிற தைரியத்துல பேசுறேன்னு நினைச்சியா? மலை இல்லைன்னா என்ன? அதான் அந்த மதில் மேல இருந்து குதிக்கிட்டா? என்ன பாக்குற? நான் வாய்ச்சொல் வீரன் இல்ல, செயல் வீரன்.
நீங்க பார்க்கலாம்.
போச்சுடா. இதை பாரு காயத்ரி, இப்பவே இந்த மதில் மேல இருந்து குதிக்க போறேன். கை கால் உடஞ்சு ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆனாலும் பரவாயில்ல, பாரு.
குதிங்கோ. என்ன தயக்கம்? உங்க வீரத்தையும் நான் பாக்குறேன். என்ன பயந்துட்டீங்களா? ஐயோ, என்ன இது? எங்க இழுத்துன்னு ஓடுறேன்? ஐயோ, என்ன இது?
காயத்ரி, இந்த உபாசகர் விஷயம் ஒரே புதிரா இல்ல?
நேக்கு ஒண்ணுமே புரியல. பாம்பை கையில வச்சுன்னு என்ன பண்ணிட்டு இருந்தார்? அந்த பாம்பு மாயமா மறைஞ்சிடுத்தோ. செத்த முந்தி இங்க இருந்தார், அப்புறம் அங்க போனார், இப்போ ஆத்தையும் கடந்துட்டாரே.
யாருக்கு தெரியும்? வா போலாம்.
காயத்ரி, எங்க ஆத்துக்கு வந்து அன்னபூர்ணி விக்கிரகத்தை வர வச்சு கொடுத்தார்.
எங்க ஆத்துக்கு வந்தப்ப கூட திருப்பதி லட்டெல்லாம் வரவழைச்சா. அவர் எப்படி?
அவர் எப்படின்னா நேக்கு என்ன தெரியும்?
இல்ல, எங்க பக்கத்தாத்து பாட்டி அவரை பார்த்து ரொம்ப பயந்து போயிட்டா, அதான் கேட்டேன்.
நேக்கு ஒண்ணுமே சொல்ல தெரியல. அவரு நல்லவரா கெட்டவரா ஒரே குழப்பமா இருக்கு.
என்னப்பா என்னை பத்தி ஆராய்ச்சி நடந்துட்டு இருக்கா?
அது எப்படி கையில பாம்பு, நீங்க அங்க இங்க?
சில காரணங்களுக்காக சில காரியங்கள் செய்ய வேண்டி வரும். அதெல்லாம் உனக்கு சொன்னா புரியாது. அது சரி, நீங்க ரெண்டு பேரும் எங்க இங்க? இதுதான் உங்க ரகசிய சந்திப்பு இடமா? பயப்படாதீங்க, நான் யாரண்டி சொல்ல மாட்டேன். நேக்கு மற்றவாளுக்கு உதவி பண்ணி தான் பழக்கம்.
நீங்க தப்பா எடுத்துக்கலன்னா உங்களை நான் ஒரு கேள்வி கேட்கலாமா?
ஒன்று என்ன, 9 கேள்வி கேட்கலாம். எதுக்காக இவன் இந்த ஊருக்கு வந்திருக்கான்? எப்படி நம்ம ஆத்துல ஒரு விக்கிரகத்தை வரவழைச்சான்? எப்படி பட்டராத்துல திருப்பதி லட்டையே வரவழைச்சான்? இவன் சொல்றான் அதே மாதிரி மைத்திலியோட கல்யாணம் தடைபடுறதே அது எப்படி? இவன் எதுக்காக இங்க வந்திருக்கான்? இந்த மாதிரி பல கேள்விகள் கேட்க வேண்டியிருக்கும். கேளுங்க.
கேள்வி கேட்க கூட விடாம மனசுல இருக்கிறத அப்படியே சொல்றீளே, இது ஒன்றும் எங்க பக்கத்தாத்து பாட்டி சொன்ன மாதிரி செப்படி வித்தை இல்லையே.
ஏமா குழந்தை, செப்படி வித்தைன்னா என்ன அர்த்தம்னு நோக்கு தெரியுமோ?
தெரியாது.
சொன்னாலே அந்த பாட்டிக்காக தெரியுமோ?
அதுவும் தெரியாது.
அர்த்தமும் தெரியாது, அதை தெரிஞ்சுக்க முயற்சியும் கிடையாது. ஆனா தப்பு தப்பா அர்த்தம் பண்ணிட்டு மற்றவாளை குறை சொல்ல மட்டும் தெரியறது. பயப்படாதே. நீங்க என்னண்ட சமத்காரமா நேரடியாக தானே கேட்டிருக்கேள். எனக்கு என்னமோ உங்க ரெண்டு பேரையும் ரொம்ப பிடிச்சிருக்கு.
அப்போ இதெல்லாம் எப்படின்னு சொல்வேளா?
வேண்டாம்ப்பா, வேண்டாம். நானே புலிவாலை பிடிச்சிட்டு தவிச்சுன்னு இருக்கேன். அந்த தவிப்பு உங்களுக்கும் வேண்டாம். என்னம்மா, ஏன் அவன் காதை கடிக்கிற?
இல்ல.
இல்ல இல்ல சொல்லு.
கேளு.
எங்க காதல் கை கூடுமான்னு.
உன் காதல் மேல உனக்கே நம்பிக்கை இல்லையா?
அப்படி இல்லை, அவளோ பணக்காரா, நானும் ஏழை, அந்தஸ்து எங்களை பிரிச்சிருமோன்னு பயமா இருக்கு.
பொட்டி பணத்தோட உனக்கு போட்டியா ஒரு குட்டி கிளம்பியாச்சு. ஆனா பயப்படாதீங்க, இப்போ நீங்க நான் சொல்ற மாதிரி கேட்டேன்னா உங்க காதல் தான் ஜெயிக்கும்.
என்ன பண்ணணும் சீக்கிரம் சொல்லுங்க.
அவசரப்படாதே, அதுக்கு இன்னும் நிறைய அவகாசம் இருக்கு. இப்போதைக்கு நீங்கள் ரெண்டு பேரும் என் பேச்சை கேட்க தயாராக இருக்கல, அதுவே எனக்கு சந்தோஷம்தான்.
எப்படியாவது நாங்க ரெண்டு பேரும் ஒன்று சேர நீங்க தான் ஒத்தாசை பண்ணணும். நீங்களும் சொல்லுங்க.
சுவாமி, நான் கல்யாணம் பண்ணிண்டா காயத்ரி தான் பண்ணிப்பேன். அதுக்கு எதிராக யார் வந்தாலும் சமாளிக்க தயாரா இருக்கேன்.
இப்போ உணர்ச்சி வசப்படாதுப்பா, அதுக்கு ஒரு நேரம் வரும். அப்போ உணர்ச்சி வசப்பட்டீங்கன்னா உபயோகமாவது இருக்கும். வரட்டுமா? ஈஸ்வரி.
ஹே காயத்ரி, நீ ஒன்றும் கவலைப்படாத. அவரு பெட்டி பணத்தோட ஒரு குட்டின்னு யார் சொன்னார்னு எனக்கு தெரியும்.
தெரியுமா? எவ அவ?
ஹேய், அவ வேற யாரும் இல்ல, என் மாமா பொண்ணு மல்லிகா.
ஓஹோ, அப்படின்னா ஏற்கனவே ரிசர்வ் ஆன மனுஷர் நீர்.
ஹேய், அந்த ரிசர்வேஷனுக்குலாம் வேல்யூ இல்ல, நான் உன்னாண்ட பண்ண ரிசர்வேஷனுக்கு தான் வேல்யூ.
இதை ஏன் முன்னாடியே என்னன்னு சொல்லல?
போச்சுடா. ஏற்கனவே சந்தேக பிராணி காம்ப்ளெக்ஸ் காயத்ரி, இந்த உபாசகர் வேற பொட்டி குட்டின்னு பத்த வச்சுட்டு போயிட்டாரு. நான் என்ன பாடுபட போறேன்னா தெரியல.
சும்மா. அக்கா, நம்ம அம்மா மேல சத்தியமா சொல்றேன்க்கா, நான் அவரை விரும்புறேன். ஆனா இது நாள் வரைக்கும் அவர் விரல் கூட என் மேல பட்டதில்லை. இந்த விஷயத்த பெருசுபடுத்தி அப்பா அண்ணா கிட்ட சொல்லிடாதக்கா. அது கிட்டத்தட்ட ஒரு வருஷம். ஆனா இந்த நிமிஷம் வரைக்கும் யாருக்கும் தெரியாது. அவர் என் மேல உயிரையே வச்சுட்டு இருக்கார். நான் கூட நீங்க பெரிய பணக்காரா, நாங்க மணியாட்டி குடும்பம், இதெல்லாம் ஒத்து வராதுன்னு சொன்னேன். ஆனா காதலுக்கு இது எதுவும் முக்கியம் இல்ல, நான் கல்யாணம் பண்ணிண்டா உன்னதான் கல்யாணம் பண்ணிப்பேன்னு பிடிவாதமா இருக்கார்.
முடியாதுக்கா, என்னால முடியாது. நோக்கு பிடிக்கலன்னா அதை உன்னோட வச்சுக்கோ, ஏன் மேல திணிக்காத. ஏங்கா நான் இவ்ளோ சொல்லி உனக்கு நம்பிக்கை வரலையா? அக்கா இருக்க தங்கச்சி பணக்காரனா பார்த்து காதலிக்கிறாளேங்கிற பொறாமையா? முடிஞ்சா ஒத்தாசை பண்ணு, இல்லைன்னா சும்மாரு. நோக்குதான் பேச்சு வரல, உன்னை யாரும் காதலிக்கல, நேக்காவது ஒரு நல்ல வழி பிறந்திருக்கேன்னு நினைச்சு சந்தோஷப்பட்டா நீ நல்ல அக்கா. இல்லைன்னா என் சந்தோஷத்துக்கு தடையா வந்த யமன்னு தான் நினைப்பேன். ஒரு நிமிஷம் யோசிச்சு பாரு. நோக்கு கல்யாணம் பண்ணணுங்கிறதே மலை ஏறி இறங்குற மாதிரியான விஷயம். அதுவும் எப்போ நடக்கும்னே தெரியாது. இதுல நான் வேற அப்பாக்கு பாரமா இருக்கணுமா? கணேசன் என்னை கட்டின புடவையோட வந்தா போதும்னுட்டார். 50-60 சவரம்லாம் நோக்குதான், நேக்கு இல்ல. என் காதல் விஷயத்தை பத்தி அப்பா அண்ணா யார்கிட்ட வேணாலும் சொல்லிக்கோ, அதை பத்தி எனக்கு கவலை இல்லை. ஆனா ஒண்ணு, யார் என்ன சொன்னாலும் நான் கேட்க மாட்டேன். இப்போ இந்த நிமிஷம் வரைக்கும் உனக்காக தான் நான் கணேசனை கட்டி போட்டிருக்கேன். இதை காப்பாத்திக்கிறதும் காப்பாத்திக்காததும் உன் கையில தான் இருக்கு.